பொதுவாகவே நமக்கு எல்லாமே சுத்தமா இருக்கணுன்றதா ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்களேன், இந்த அன்புள்ள தகப்பன் தன் குழந்தையை எவ்வளவு அழகா சுத்திகரிக்கிறாருன்னு சொல்லிட்டு. எஸ், தம் பிள்ளை அசுத்தமா இருக்கிறது எந்த தகப்பனுக்கு பிடிக்கும்? உலக பிரகாரமான தகப்பன்மாரே தன்னுடைய பிள்ளைகளை இப்படி சுத்திகரிக்கும் போது நம் பரம தகப்பன், நம்மை உண்டாக்கினவர், நம்மை சிருஷ்டித்த கர்த்தாதி கர்த்தரும் கூட சொல்றாரு, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி சுத்திகரித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னிப்பேன் சொல்றார் பாருங்க. எஸ், இப்படி அவர் நம்முடைய துரோகங்களை மன்னிப்பதற்கும் அதை சுத்திகரிப்பதற்கும் அவர் எடுத்துக்கொண்ட டூல் என்னன்னா பிளட் ஆஃப் ஹிம். எஸ், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் சொல்லி வேதம் சொல்லுதுங்க. நாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நம்மை சுத்திகரிப்பதற்காக தன்னையே முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை முழுவதுமாய் சிந்தி தீர்த்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதன் மூலமாக அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளலாங்க. அது மாத்திரம் இல்ல, நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக சொல்லி நமக்காக நம்மேல் வைத்த அன்பினால ரத்தம் சிந்தின தேவாதி தேவனை நாம் புகழ வேண்டும், அவரை புரிந்து கொள்ள வேண்டும். நாம இப்போ சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். எஸ், அப்படியாக நம்மை கர்த்தருடைய சித்தத்துக்கு அர்ப்பணித்து அவரை அன்பு கூர்ந்து அவர் நமக்கு செய்த தியாகத்தை உணர்ந்து வாழும் போது எப்படி கர்த்தர் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினாரோ அந்த நிறமற்ற தண்ணீரை நிறமுள்ளதாகவும் மணமற்ற தண்ணீரை மணமுள்ளதாகவும் ருசியற்ற தண்ணீரை ருசியுள்ள திராட்சரசமாக மாற்றின அதே தேவன் நம் வாழ்க்கையிலும் கூட இருக்கிற சுவையற்ற நிறமற்ற மணமற்ற நம்முடைய வாழ்க்கையும் கூட ஆசீர்வாதமாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். Yes, Jesus who turned water into wine, he will turn your pains to blessings. Yes, so let's believe in Christ and live the blessed life. God bless you.